ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம சேது ரொம்ப குழப்பத்தில் இருக்காரு. நடந்தது எதையுமே என்னால் நம்ப முடியல, ஆனால் அப்பா இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் சேது எங்கேருந்தோ எங்கேயோ போயிட்டு வரும்போது சொல்கிறாரு, அந்த கேக்கில் ஏதோ கலந்துருக்குதுங்கிறது எனக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஏன்னா அந்த ரெண்டு பசங்களுமே மழுப்புறாங்க. ஆனால் இதில் ஏதோ ஒரு உண்மை புதஞ்சிருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியுது. யாரோ அவங்கக்கிட்ட காசை கொடுத்து உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. வாங்க இப்போவே போய் அப்பா கிட்ட பேசலாம் அப்படின்ட்டு போய் பேசுகிறாங்க. ஆனால் ராசாங்கம் இருந்துட்டு, என் முடிவை நான் அப்போவே சொல்லிட்டேன், நான் கண் முன்னாடி பார்த்த விஷயத்த நான் யார் சொன்னாலும் வேறு மாதிரி மாற்றி யோசிக்க போகிறதில்ல, இந்த கல்யாணம் நடந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கு மேலே உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருந்தால் எடுத்துகிட்டு வா, நான் பேசுகிறேன் அப்படின்றாரு. இப்போ நம்ம சேதுவுக்கு வேறு வழியே இல்லை, நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. இவ்வளோ நேரத்துக்கு இவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னு தமிழும் ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. சேது போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்கிறாங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே. நான் போதையில் இருந்ததுனால நான் தப்பு பண்ணனா இல்லையாங்கிறத என்னாலே கன்ஃபார்மாக யோசிக்க முடியல. ஆனால் கண்டிப்பாக நான் தப்பு பண்ணியிருக்க மாட்டேன்றது என்னோட உள் மனசு சொல்லுது. நான் தப்பு பண்ணனா இல்லையான்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லாட்டினா நான் தப்பு பண்ணியிருந்தாலும் கூட அதுக்கான தண்டனையை நான் அனுபவிக்கிறேனே தவிர அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். என் பொண்டாட்டியை தவிர வேறு யாரையும் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் நேராக போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. இதை கேட்டு அவங்க ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க இந்த விஷயத்தை பற்றி. கண்டிப்பாக உண்மை வெளியே வந்துடும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி.